கலைஞர் வந்து திருவள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் செய்த சிறப்பு இருக்கு பாருங்க. ஒரு எழுத்தாளரா பேச்சாளரா அவருக்கு இடையே வந்து எந்த எழுத்தாளரும் எந்த பேச்சாளரும் எந்த தமிழறிஞரும் வள்ளுவரை அவ்வளோ உயர்த்தி பிடித்ததில்லை, அவ்வளோ சிறப்புகளை செய்திருக்கிறாரு. ஒரு ஆட்சியாளராக பார்த்தீங்கன்னா வள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் என்ன சிறப்பு பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டையே திருவள்ளுவர் நாடாக அடையாளப்படுத்திட்டார். அவர் அமைச்சராக இருக்கும்போது பஸ்ஸில் எல்லாம் போக்குவரத்தில் எல்லா போக்குவரத்திலும் திருக்குறள் அடையாளப்படுத்தினார். அதுபோக அவர் வந்து திருவள்ளுவருக்கான மணிமண்டபமாக வள்ளுவர் கோட்டம் கட்டினாருன்னு சுற்றி சுற்றி பல இடங்களில் வள்ளுவருக்கான அடையாளங்களை உருவாக்குனார். இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பா கிளைமேக்ஸ் மாதிரி என்ன பண்ணாருன்னா, கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்காக நூற்றி முப்பத்தி மூணு அடியில் திருவள்ளுவருக்கு சிலை நிறுவினார் பாருங்க. அது சாதாரண வெறும் சிலை வள்ளுவருக்கான சிறப்பு மட்டும் கிடையாது. கலைஞர் வள்ளுவருக்கு செய்த சிறப்புகள் எல்லாம் வள்ளுவருக்கு சிறப்பு செய்யணும் என்கிற கண்ணோட்டம் மட்டும் அதில் கிடையாது. மாறாக அவர் எடுத்துக்கிட்ட திராவிட அரசியல் பின்புலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரசியல் பின்புலத்தை வள்ளுவரை வைத்து நிறுவினார். எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளார மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இலக்கியவாதிகளாக இருக்கிறவங்க எல்லாம் ராமாயணம் கம்பராமாயணத்தை ரொம்ப வியந்து வியந்து பேசுவது, பட்டிமன்றம் பேசுவது, ராமனை ஒரு பெரிய அடையாளமாக காட்டுவதுங்கிற சூழலில் தான் கலைஞர் வந்து என்ன பண்ணுறாரு, தமிழ்நாட்டு அடையாளமாக வள்ளுவரையும் திருக்குறளையும் உயர்த்தி பிடிக்கிறார். கலைஞர் மட்டும் அன்னைக்கு வள்ளுவரையும் திருக்குறளையும் உயர்த்தி பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள இருந்த தமிழறிஞர்களும் அவர்களுக்கு தோதா வந்த சங்கையில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நம்மளுக்கு அடையாளமாக ராமனை தான் அடையாளப்படுத்தியிருப்பாங்க, அயோத்திக்கு நம்ம தள்ளி செங்கல் கொடுத்து அமைச்சிருப்பாங்க. எல்லா சமயத்தில் இருக்கிறவங்களுக்கும் மத சார்பற்றவர்களுக்கும் நாத்திகர்களுக்குமான தலைவராக வள்ளுவரை நிப்பாட்டினது கலைஞரோட சிறப்பு. அதோட உச்சபட்சம் தான் கலைஞர் வந்து கன்னியாகுமரியில் சிலை வைத்தார். அந்த கன்னியாகுமரியில் சிலை வைத்ததில் இன்னொரு அரசியல் முக்கியமாக பண்ணார். ஏன்னா கலைஞர் கன்னியாகுமரியில் வள்ளுவருக்கு நூற்றி முப்பத்தி மூணு அடியில் சிலை வைப்பதற்கு முன்னால் கன்னியாகுமரி என்ன அடையாளமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற விவேகானந்தர் பாறை, அதுதான் இந்திய அடையாளமாகவும் தமிழ் அடையாளமாகவும் இருந்தது. அந்த விவேகானந்தர் பாறைங்கிறத ஒரு ஒரு இந்துத்துவ குறியீடாக தான் இந்து அமைப்புகள் சங்கிகள்லாம் பயன்படுத்தினாங்க. அது ஒரு தமிழுக்கு எதிரான இந்துத்துவ குறியீடாகவும் தமிழ்நாட்டின் அடையாளமாக ஒரு இந்துத்துவ அடையாளமாக கன்னியாகுமரி அடையாளப்படுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் கலைஞர் முதலமைச்சரான பிறகு என்ன பண்ணாருன்னா, அவர் திராவிட அரசியலில் உள்ளவர், பெரியார் கண்ணோட்டம் உள்ளவர்னாலும் ஒரு முதலமைச்சர் ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் அங்கே இருக்கிற கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த பாறையில் இருக்கிற விவேகானந்தர் பேரை மாற்றிட முடியாது, அந்த அடையாளத்தை ஒழிச்சிட முடியாது. அப்போ என்ன பண்ணுறாரு கலைஞர், அப்போ அந்த இடத்தில் தமிழ் அடையாளத்தை நிப்பாட்டணும், தமிழ்நாட்டுக்கு இப்போ ஒரு சங்கி அடையாளம் மாதிரி இருக்கிற இந்த பின்புலத்தை தகர்க்கணும் அப்படிங்கிற சிந்தனை அவருக்கு இருந்திருக்கும் போல தெரியுது. அதை சிறப்பாக என்ன பண்ணார் அப்படின்னா, அவருக்கே உள்ள அந்த அரசியல் அந்த ஆற்றலோடு என்ன பண்ணாருன்னா, ரொம்ப நுட்பமாக எந்த எதிர்ப்பும் இல்லாமல் விவேகானந்தர் பாறை குறித்தும் விவேகானந்தர் ராக்கில் அந்த இடம் குறித்தும் எந்த கருத்தும் சொல்லாமல் அழகாக ஆல்டர்னேட்டிவ் உருவாக்கினார். என்ன பண்ணாருன்னா, ஒரு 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 கோட்டை சின்ன கோடாக ஆக்கணும்னு என்ன பண்ணணும்னா பக்கத்தில் பெரிய கோடு போடணும்ல, அவ்வளவுதான். ஒரு பெரிய கோடாக வள்ளுவரை கொண்டு போய் நிறுத்தினார் கன்னியாகுமரியில்.
விவேகானந்தர் பாறை அங்கே இருக்கிற இடம் தெரியாமல் அது தமிழ்நாட்டின் அடையாளமாக வள்ளுவர் உயர்ந்து நிற்கிறாரு. தமிழ்நாட்டின் அடையாளமாக மட்டுமில்லை, அங்கு வைத்தது மூலமாக கலைஞர் இந்திய அடையாளமாக வள்ளுவரை உயர்த்திட்டார் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து பல கூட்டங்களில் பேசியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து நினைவுபடுத்துவது போல் சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு படம் பார்த்தேன். நெட்ஃப்ளிக்ஸில் Aamir Khan நடித்த ஒரு படம். அந்த படம் வந்து லால் சிங்னு ஒரு படம். அது ஹாலிவுட்டில் வந்து ஃபாரஸ்ட் கேம்ப் அப்படிங்கிற படத்தை ரீமேக் பண்ண ஒரு படம் தான் இந்த படம். இந்த படத்தில் Aamir Khan ஒரு கட்டத்தில் வீட்டை விட்டு ஓடிக்கிட்டே இருப்பார். இமயமலைக்கு போவார், நேபாளுக்கு போவார், அங்கே போவார், இங்கே ஓடிக்கிட்டே தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறவர் கன்னியாகுமரிக்கு வருவார். கன்னியாகுமரிக்கு வந்து நின்று பார்க்கும்போது அவர் அந்த பிரம்மாண்டமான வள்ளுவர் சிலையை அப்படியே வியந்து பார்த்துக்கிட்டு இருப்பார் மாதிரி ஒரு காட்சி வச்சிருப்பார். அதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியை வியந்து கன்னியாகுமரியில் வந்து வள்ளுவர் சிலையை வியந்து பார்க்குறாரு பார்த்தீங்களா. அப்படி அவர் பார்க்குற மாதிரி இந்த ஷார்ட் கம்போஸ் பண்ணது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்க விவேகானந்தர் ராக், விவேகானந்தர் பாறையை காட்டாமல் அதை மறைச்சிட்டு கலைஞர் வச்ச திருவள்ளுவர் சிலையை மட்டும் காட்டியிருப்பார். அதை மட்டும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த காட்சி இருக்கும். அதோட அது முடிஞ்சிடும். அந்த இடத்துல விவேகானந்தர் ராக் காட்ட மாட்டாங்க. எவ்வளவு அழகாக கலைஞர் வந்து அதை ஆல்டர்னேட்டிவ் பண்ணாருன்னு நான் சொன்னதுக்கு சாட்சியாக, ஒரு இந்திய சாட்சியாக, இந்திய அடையாளமாக Aamir Khan அந்த படத்தில் வந்து விவேகானந்தர் பாறையை பார்க்காம அவர் திருவள்ளுவர் சிலையை தான் பார்க்குறாருன்னு அந்த காட்சி வச்சது வந்து கலைஞர் எவ்வளோ நுட்பமாக வேலை பார்த்துருக்கிறாருங்கிறதுக்கு ஒரு அடையாளம் அது. அதை வந்து நான் இன்னைக்கு எடுத்து அந்த படத்தை வந்து திருப்பி அந்த வள்ளுவர் சிலையை Aamir Khan பார்க்குறத பார்க்கலாமேன்னு தேடி பார்த்தேன். அதை காணோம். இது யாரோ நோட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டில் வள்ளுவர் சிலையை மட்டும் காட்டுறதை கூடாதுன்னு யாரும் சொன்னாங்களா என்னன்னு தெரியல. என் கண்ணுக்கு அதை திருப்பி பார்த்தப்போ அந்த படத்தில் கடைசி காட்சிகளில் திருவள்ளுவர் சிலையை Aamir Khan பார்க்குற மாதிரி கன்னியாகுமரி பகுதியே வர காணோம். அதை யாரோ சங்கிகள் சொல்லி தூக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. அங்கே தூக்குனாலும் தமிழ்நாட்டின் அடையாளமாக, இந்தியாவின் அடையாளமாக கலைஞர் நிறுவிய வள்ளுவர் சிலை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது பிரம்மாண்டமாக நிற்கிது. அன்னைக்கு முதலமைச்சர் பேசுன மாதிரி அந்த கணபதி ஸ்தபதி கிட்ட இது வந்து ரொம்ப நாளுக்கு நிற்குமா, க கடல் அலையில் அடிச்சுக்கிட்டு போயிடாதான்னு கேட்டபோது, அது கடல் உள்ளவரை, கல் உள்ளவரை, மலை உள்ளவரை இந்த வள்ளுவர் சிலை இருக்குன்னு அவர் சொன்னதாக முதலமைச்சர் சொன்னார் பார்த்தீங்களா. அது உண்மை. அவ்வளவு சிறப்பான சிலையை நிறுவிய கலைஞர், அந்த சிலைக்கு வந்து இருபத்தைந்து வயதாகிறது அப்படிங்கிறது வந்து மிக சிறப்பு. எனக்கு அந்த படம் பார்த்தவே அப்போவே நான் சொல்லணும்னு தோணுச்சு. அது போய் அப்போவே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கலாம். அதை நான் தவற விட்டுட்டேன். நேற்று முதலமைச்சர் பேசுகிறத கேட்டவுடனே எனக்கு தோணுச்சு. டிசம்பர் முப்பத்தி ஒன்னுலேருந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வரை அந்த வள்ளுவர் சிலைக்கான விழாவை விசே ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறதா முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. அன்றைய நாளில் நான் கன்னியாகுமரியில் இருக்கணும்னு ரொம்ப பிரியப்படுறேன். அநேகமாக நான் அங்கே இருப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.